சந்திரர சூரியரே சாமி விநாயகரே, சங்கிலி வாய்க்காலில் களையெடுக்க போகிறோமே. நல்லா விளையோணும் நாட்டு மக்க முன்னேற, வகுத்து பொழப்புக்கு வழியின்றி தவிக்கிறையா. பிள்ளையாரு சாமிக்கிட்டே வேண்டியே களையெடுப்பான். மையிட்ட விழி காட்டி பொய்யிட்ட இடையழகி, மையிட்ட விழி காட்டி பொய்யிட்ட இடையழகி, களையெடுக்கும் அழகை பாரு தில்லாலலாலோ, களையெடுத்து சோறு போட தில்லாலலாலோ, நீங்க களையெடுக்க வேணுமடி தில்லாலங்கடியோ. ஆத்தோர ஓடையிலே அழகாக களவரிப்போம், ஆத்தோர ஓடையிலே அழகாக களவரிப்போம், நட்டமத நிக்காதியே தில்லாலலேலோ, நீங்க களை எடுக்க வேணுமடி தில்லாலலேலோ, நீங்க களை எடுக்க வேணுமடி தில்லாலலேலோ. களையெடுக்கும் கைகளிலே வளையலொலி கலகலக்க, களையெடுக்கும் கைகளிலே வளையலொலி கலகலக்க, விளையாட்டாய் சிரிப்பாக களையெடுப்போமே நாம, வரப்போற களையெல்லாம் பறித்திடுவோமே, நாம வரப்போற களையெல்லாம் பறித்திடுவோமே. மையிட்ட விழிகாட்டி பொய்யிட்ட இடையழகி, கைதொட்டாள் என்று சொல்லி களையெடுப்போமே நாம, வகுத்த வயிறார பசியார களையெடுப்போமே. மான நல்லா கருத்து இருக்கு மழை வேய வேணும்னு, மான நல்லா கருத்து இருக்கு மழை வேய வேணும்னு, கருப்பு சாமி கிட்ட கேட்டுருவோமே நம்ம, களையெடுக்கும் பொண்டுகளா கேட்டுக்குங்கடி, நீங்க களையெடுக்கும் பொண்டுகளா கேட்டுங்களே.
வயல் செத்தாகுது.
மழை வேஞ்சு விளைய வேணும் மச்சு நல்லா நிறைய வேணும், மழை வேஞ்சு விளைய வேணும் மச்சு நல்லா நிறைய வேணும், நெல்லு தேன் கொட்டிடுவோம் கில்லாலாலோ, எங்க மகிழ்ச்சியா களை எடுப்போம் வாருங்களேயா, நீங்க மகிழ்ச்சியா களை எடுக்க வாருங்கடி அம்மா.
இங்கே இரு.
மையிட்ட விழிகாட்டி பொய்யிட்ட இடையழகி, கைதொட்டு விளையாடி களையெடுப்போமே நாம, கலகலப்பாய் சிரித்து இங்கே களை எடுப்போமே, நாம கலகலப்பாய் சிரித்து இங்கே களை எடுப்போமே.